Nee Naan Kaadhal சீரியலோட நாளைய எபிசோடோட ப்ரொமோ வெளியாகிருக்கு இல்லையா? ஸோ இந்த ப்ரொமோவை பார்க்கும் பொழுது நம்ம முரளிகிருஷ்ணன் அபியை தனியா மீட் பண்ணி பேசியிருக்கிறாப்ல. அதே டைம்ல சுந்தரியும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முரளிகிருஷ்ணன் கிட்ட பேசுறாப்ல. ஸோ இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அபிக்கு உண்மையே புரிய வருது. ஏன்னா முரளிகிருஷ்ணனுக்கு வந்து உண்மையாலுமே மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு. அவரு 2 வருஷமா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே மறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி டிராமாவோட தானே வீட்டுக்குள்ள புகுந்திருக்கிறாரு. இப்ப நம்ம அபிக்கு இது எல்லாமே டிராமா தான் அப்படின்னு தெரிய வருது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம abi என்ன செய்ய போறாங்க? அது மட்டும் இல்ல, இந்த முரளி கிருஷ்ணனோட சுந்தரியும் கூட்டு சேர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமும் அபிக்கு தெரிய வருது. ஸோ இதெல்லாம் எப்படி நம்ம abi வந்து raghav கிட்ட சொல்லி புரிய வைக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நம்ம அஞ்சலியோட வாழ்க்கையும் இதுல இருக்கு அப்படிங்கிறதுனால abi என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறது புரியல. கண்டிப்பா anu கிட்ட சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. anu கிட்ட சொன்னா கண்டிப்பா anu வந்து இப்பொழுதுக்கு raghav கிட்ட எதுவும் சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் நடக்க போகுது. எப்ப உண்மையெல்லாம் வெளியே வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.